திருச்சிற்றம்பலம். தமிழ்க் கடவுளாம் முருகப்பெருமானை வணங்கிட பல பணுவல்கள் உள்ளன. அதில் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதி 51 பாடல்களை உடையது. பூதி என்றால் செல்வம் என்று பொருள். கந்தனுடைய அருட்செல்வத்தை நமக்கு வழங்குவதற்காக அருணகிரிநாதர் 51 பாடல்களை பாடியிருக்கின்றார். வைகாசி விசாகமாம் இன்றைய நாளிலே அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடல்களை உங்களுக்காக வழங்குகின்றோம். வைகாசி விசாகம் என்பது வைகாசி மாதத்திலே பௌர்ணமி நாளிலே முருகப்பெருமானை காவடி எடுத்தும் பால் குடத்து எடுத்து வந்து அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுகின்ற அற்புத திருநாள். அப்படிப்பட்ட நாளிலே நாம் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதியை இசையோடு சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகமாறும் ஒழிந்து ஒளிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயுளின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரம்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே.
கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவர். குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மயல் வளைப பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் அரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய் பொருள் பேசியவா. நாகாச்சலவேலவ நாலு கவி தியாகாசுரர் லோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற என்றழுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ. ஒருகன்றரு அன்றுளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்ப துய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயன் குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப டோராவினையேன் உழலத் தகுமோ. வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வ.
அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலவும் குலபோகியவாய். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவாய். அடியந்தம் இலா அயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா. விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதாமரவா நெறிகான் எனக்கு இருதாழ்வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகாமயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் எய்தியவா. பாளை குழல்வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியே நலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகமஞான வினோதமன அதீத சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர்வாழ் விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறியவானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவில தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரனே. இல்லே எனுமாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வார் ஒருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தா குலம் இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம வசிகாவல ஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான் மலரக் கழலென்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமரென்றரணார் ஓதாயென ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடுவி கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவாய் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேன் நரத்தீதாளியையாண்டது புமதோ. கோதால கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாவேல் சனனம் கெடமாயை விடா மூவேடன என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடிதயங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே.
சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடு புரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவானேசா முருகா நினதன்பருளால். ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் எம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகைமை பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீத்தனையாள். கந்தாவே கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே. ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேராகடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூரசினம் தவிர்த்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றரனின்றறிவாரறிவில் பெரிய.